தனுசு ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் தனுசு ராசிக்கு தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் பார்ப்போம். மேலும் இந்த சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவர்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் பார்ப்போம். தனுசு ராசி பொறுத்தவரை இனிவரும் குரு பெயர்ச்சியின் காரணமாக இந்த ஆண்டு நிதி ரீதியாக நன்றாக இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் வரும் ஆண்டுகளில் எந்த முதலீடு செய்யும் போதும் கவனமாக திட்டமிட வேண்டியது அவசியம். மேலும் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை செய்வீர்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டு என்றாலும் பணிச்சுமை மற்றும் தேவையற்ற தாமதங்கள் வரும். மேலதிகாரிகளுடன் மோதல் வர வாய்ப்பு உள்ளது. எச்சரிக்கை அவசியம். உயர் அதிகாரிகள் இடத்தில் பொறுமையை கையாள்வது நல்லது. இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் பல சவால்களை சந்திக்க நேரலாம். இது தொழில் முயற்சிகளில் வளர்ச்சியை தடுக்கலாம். கடன் சார்ந்த உதவிகளில் தாமதம் ஏற்படும். பணி மாற்ற விஷயங்களில் பொறுமை காப்பது நல்லது. புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். வேலை காரணமாகவோ அல்லது வேறு ஏதேனும் காரணத்தினாலோ வீடு மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சமூக பணி மற்றும் அரசியலில் இருப்பவர்கள் விவேகத்துடன் செயல்படுவது அவசியம். பழைய செயல்களால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். வியாபாரம் தொடர்பாக பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வெளிநாட்டு வர்த்தகத் தடை நீங்கி புதிய ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விவசாயத்தில் இருக்கும் தனுசு ராசிக்காரர்கள் உழைப்புக்கு ஏற்ப லாபம் கிடைக்கும். நிபுணர்களின் ஆலோசனைகள் அதிக விளைச்சலை அதிகப்படுத்தலாம். உதிரிப்பாகங்கள் மற்றும் கமிஷன் சார்ந்த தொழில்களில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். சனி தனது ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பதால் தொழில் மற்றும் பணியில் மறைமுக எதிர்ப்புகள் மற்றும் எதிரிகள் உருவாகலாம். கவனம் அவசியம். பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திர சாரத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் போது சொத்து வாங்குவதை முடிந்தளவு தவிர்க்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் தாங்கள் செய்து கொண்டு இருந்த வேலையில் தொந்தரவு ஏற்பட்டு வேலையை விடும் சூழ்நிலை ஏற்பட்டாலும் நல்ல வேலை கிடைக்கும். சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு சுயமாக தொழில் செய்தவர்களுக்கு இதுவரை இருந்த தடைகள் விலகும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். புதிய திட்டங்கள் கைகொடுக்கும் என்றாலும் தொழிலில் மிக கவனம் அவசியம். இந்த சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். சோதனை கட்டத்தை கடக்க லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கி வர வேண்டும். மேலும் இது உங்களுக்கு நல்ல பலம் அளிக்கும். மேலும் வராகி அம்மனை வழிபட்டு வர முயற்சியில் இருந்த தடைகள் விலகும். சனிக்கிழமையன்று கருப்பு எள் தானம் செய்யலாம். உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யலாம். சனி காயத்ரி மந்திரத்தை ஏழு முறை உச்சரிப்பத்தின் மூலம் அர்த்தாஷ்டம சனியால் உண்டாகும் பிரச்சனைகள் நீங்கும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.